நாம் இப்போ thengai paal பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, thengai, சின்ன சின்னதாக வெட்டினா thengai, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் நம்ம விழுதாக அரைச்சி எடுத்து எடுத்துக்கணும். thengai வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பால், ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் மட்டும் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான thengai paal ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சமையலுக்கு போயிடலாம். வாசனைக்காக வேண்டி சோம்பு, பட்டை, கிராம்பு, பூ, அன்னாசி பூ ஒரு ரெண்டு இதை மட்டும் எடுத்துருக்கேன். வாசனை ஓரளவுக்கு போகிறோம் அப்படின்போது இதுவே போதும். ரொம்ப ரிச்சாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ நம்ம thengai paal பிரியாணி செய்யலாம். குக்கர் வச்சுருக்கேன். ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு எண்ணெயை விட்டுக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க இந்த மசாலாலாம் கொஞ்சம் இந்த இதில் ஃப்ரை பண்ணிடலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இது பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இல்லை நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு அறிக்கை தான் நான் செய்திருக்கேன், போட்டிருக்கேன். அதனால் கண் கம்மியாக வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்து வதக்க வதக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம்.
பீட்ரூட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நம்ம லேசாக அம்மியில் கொஞ்சமாக தட்டியிருக்கேன், அதையும் இதனோட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம், அதனால் வதங்கினது போகிறோம். இப்போ நம்ம நான் ஒரு அரிக்கா அரிசி போட்டுட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் இந்த thengai paal மூணு டம்ளர், ஒரு டம்ளர்னால் மூணு டம்ளர், ஒரு அரிக்கைன்னா மூணு அரிக்கா அளவுக்கு நம்ம thengai paal சேர்க்கணும்.
தண்ணி thengai paal
எனக்கு கொஞ்சம் குறையுது, அதனால் இதில் விட நான் ப்ளெயின் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அதில் நான் ப்ளெயின் வாட்டர் சேர்த்து இதனோட ஆட் பண்ணிடுறேன். அப்படியே நம்ம வதங்குறதுக்கோசரம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் மீண்டும் கொஞ்சமாக தான் போடுறேன் உப்பு. காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் காரத்துக்காக வேண்டி தனி மிளகாய் தூளை ஒரு ஆஃப் டீஸ்பூன், ரொம்ப இல்லை கம்மியாக தான். ஆனால் thengai paal பிரியாணி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கணும். அதனால் ஒரு அரை கால் தான், கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். thengai paal கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம அரிசியை போட்டுட்டு மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுட்டுலாம். பால் கொதி வந்துடுச்சு. இப்போ நாம் கழுவி வச்சுருக்கிற அரிசியை போட்டுடலாம். மீண்டும் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு சரியாக இருந்தால் அப்படியே விட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்குது. நான் இப்போ காரம் கம்மியாக தான் இருக்கும், இது ரொம்ப காரமாக இருக்க வேண்டியதில்லை. இந்த thengai paal பிரியாணி கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் லைட்டு காரமாகவும் தான் இருக்கணும், அதனால் வரும். இப்போ மூடி போட்டு நம்ம வேக வச்சு நம்ம மூடி போட்டு வேக வைக்க வேண்டியது தான்.
வெயிட் போட்டு விட்டுருவோம். மூணு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர்லேருந்து மூடி எடுத்துட்டு உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான்.